என்ன சொல்லி உன்னை அழைப்பேன் நரசிம்மா, என்ன சொல்லி பாடுவேன் பரந்தாமா. என்ன சொல்லி உன்னை அழைப்பேன் நரசிம்மா, என்ன சொல்லி பாடுவேன் பரந்தாமா. பக்தனுக்கு இறங்கிய பாண்டுரங்கனே உன்னை நினைப்பவர்க்கு அருளும் பூவரச நரசிம்மனே. பக்தனுக்கு இறங்கிய பாண்டுரங்கனே உன்னை நினைப்பவர்க்கு அருளும் பூவரச நரசிம்மனே. நாமங்களாயிரம் சொல்லி அழைக்கவா, தினம் தினம் பாசுரங்கள் நான் பாடவா. நேமத்துடன் பரமனுந்தன் பதம் நாடவா, உன்னை கண்ணெதிரே காணும் வரம் தர நீவா. என்ன சொல்லி உன்னை அழைப்பேன் நரசிம்மா, என்ன சொல்லி பாடுவேன் பரந்தாமா.
ஸ்ரீசைலேஷதயா பாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்மஜாமாதரம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம்.
சர்வசித்தி திரயோதஸ்யாம் லக்னே வேத பிரதாக்பயே ஜாதாம் கும்போத்ரஷாடே மகா குருமகம் பஜே. ஸ்ரீமத் வாதூளகுலவாரித சீதபானும் ஸ்ரீமன் சும்ம குருவர்ய தனூஜரத்னம் ஸ்ரீமத் சரண்ய குருளப்த சமஸ்த போதம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச குருவர்யமகம் பஜாமி. வண்டானது நந்தவனத்தில் மலர்களை தேடிக்கொண்டு எப்படி சந்தோஷமாக வருகிறதோ அதுபோல இவ்விடத்தில் பாகவதோத்தமர்கள் நிறைந்து காணப்படக்கூடிய இந்த கூட்டத்தில் அடியேனும் வந்து தங்களுடன் சேர்ந்து கொண்டு இந்த ஸ்ரீமன் நாராயணனது வைபவத்தை அனுபவிக்கலான்னு இருக்க. இன்றைய தினம் அடியேனுக்கு அளிக்கப்பட்ட தலைப்போ திருமந்திரத்தினுடைய விளக்கம். 8 எழுத்துக்களை கொண்ட அஷ்டாட்சரமானது திருமந்திரம். ஓம் நமோ நாராயணாய என்கிற திருமந்திரத்தின் அர்த்தத்தை விவரிக்கும் போது அதில் முதல் சூத்திரமாக இதுதான் 8 திருவக்ஷரமாய் 3 பதமாய் இருக்கும் என்று திருமந்திரத்தை விளக்க ஆரம்பிக்கிறார் நம் பிள்ளை லோகாச்சாரியார்.
ஓமித்யேகாட்சரம் என்று ஓம் என்பதை ஒரு எழுத்தாகவும் நமயதித்வே அக்ஷரே என்று நமஸை இரண்டு எழுத்துக்களாகவும் நாராயணாஹேதி பஞ்சாட்சராணி என்று நாராயண பதத்தை 5 அக்ஷரமாகவும் ஸ்ருதி சொல்வதால் திருமந்திரம் 8 அக்ஷரமாகவும் 3 பதமாகவும் இருக்கிறது. நம் லோகாச்சாரியர் அருளிய முமுட்சுப்படி சூத்திரம் 29ல 3 பதமும் 3 அர்த்தத்தை குறிக்கிறது என்றும், அதாவது சேஷத்துவமும் பாரதந்திரியமும் கைங்கரியமும் என்றும் 2 சூத்திரங்களை அருளி செய்துள்ளார். பிரணவமும் நமசும் நாராயணாய என்கிற 3 பதங்களும் முறையே சேஷத்துவம், பாரதந்திரியம், கைங்கரியம் ஆகிய 3 அர்த்தங்களை தெரிவிக்கின்றது. இப்போ சேஷத்துவம் அப்படின்னா என்ன, பாரதந்திரியம்னா என்ன, கைங்கரியம்னா என்னன்னு ஒரு சிறு விளக்கத்தை அளிச்சுட்டு மேற்கொண்டு பார்க்க போறோம். முதலாவதாக சேஷத்துவத்தை பத்தி பார்க்க போறோம். எம்பெருமானுக்கு தொண்டு செய்ய எப்போதும் இசைந்திருத்தல். இங்க உதாரணம் பார்க்கும்பொழுது ஸ்ரீராமனுக்கு லக்ஷ்மணனை போல. அடுத்ததாக பாரதந்திரியத்தை பத்தி பார்க்க போறோம். எம்பெருமானுக்கு பணி செய்வதில் அவனிட்ட வழக்காக இருப்பது பரதனை போல. பரதன் ஸ்ரீராமனை பிரிந்திருக்கவும் இசைந்து பெருமாள் திருவுள்ளப்படியே நடந்து காட்டினான். ஆக இதற்கு அடுத்தாற் போல கைங்கரியத்தை பத்தி பார்க்க போறோம். இங்க விளக்கும் போது பகவான் ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள், பாகவதவர்களுக்கு தொண்டு செய்தல் தான் கைங்கரியம் அப்படின்ட்டு ஒரு சிறிய விளக்கத்தை இவ்விடத்தில் நாம அனுபவிச்சோம். ஏற்கனவே கீழே பார்த்தோம். இது தன்னில் சொல்லுகிற அர்த்தம் ஸ்வரூபமும் ஸ்வரூப அனுரூபமான பிராபியமும் என்று 2 அர்த்தங்களை நம் சுவாமி அருளி செய்துள்ளார். ஆனா இங்கு 3 பதமும் 3 அர்த்தத்தை குறிக்கிறது அப்படின்னு சாதிச்சிருக்கார். அங்கு 2ன்னு சொல்லிட்டு இங்கு 3ன்னு சொல்லிட்டு அருளி செய்துள்ளாரே, இது எப்படி பொருத்தமாக இருக்கும்? அதை தான் மேற்கொண்டு பார்க்க போறோம். மிகவும் உயர்ந்த கேள்வியாக இருக்கக்கூடிய இந்த கேள்விக்கு விடை முதற்பதமான பிரணவத்தால் குறிக்கப்படுகிற சேஷத்துவமும், அதாவது பெருமாளுக்கு நாம் அடிமை என்கிற தன்மையும், இரண்டாவது பதமான நமசாலே குறிக்கப்படுகிற பாரதந்திரியமும், அதாவது அவனிட்ட வழக்காக இருக்கும் தன்மையும் ஸ்வரூபத்தை சுட்டி காட்டுகின்றது.
மூன்றாவது பதமான நாராயணாய என்கிற பதத்தால் குறிக்கப்படுகிற கைங்கரியம் ஸ்வரூப அனுரூபமான பிராப்தியத்தை காட்டுகிறது. எனவேதான் சுவாமி அப்படி அருளி செய்தார். மேலே திருமந்திரத்தின் முழு அர்த்தத்தையும் விளக்கமாக தெரிந்து கொள்ளும் போது இது நன்றாக புரியும். இப்போ அந்த அர்த்தங்களை சிறிது விளக்கமாக பார்க்க போறோம். இதில் முதல் பதம் பிரணவம் என்றும், இது ஆ என்றும் ஊ என்றும் மா என்றும் மூன்று திருவக்ஷரம் என்றும் அடுத்தடுத்த சூத்திரத்தில் பிரணவத்தை பிரித்து அற்புதமாக நம் சுவாமி விளக்கி இருக்கிறார். ஓம் என்று எடுத்து காட்டாம பிரணவம் என்றே காட்டினது அது உபதேச முகத்தாலேயே பெற வேணும் என்பதற்காக என்று ஸ்ரீ ஊவே பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சார் சுவாமி தமது உரையில் அருளி செய்துள்ளார். முதற்பதமான பிரணவத்தை பிரிக்காமல் எடுத்துக்கொண்டோமேயானா ஒரு பதமாகவும் அதனை பிரித்து பார்க்கும்போது மூன்று பதமாகவும் கொள்ள வேண்டும். ஓமித் ஏகாட்சரம் என்று ஸ்ருதியும் சொல்லி இருக்கிறது. ஸ்ருதியே இதை ஏகாட்சரம் என்று சொல்லி இருக்கும் போது மூன்று அக்ஷரங்களாக இதை பிரிக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு நம்ம கேட்கலாம். இதற்கு நம் பிள்ளை லோகாச்சாரியார் தாம் அருளி செய்த முமுட்சுப்படி சூத்திரத்துல 33, 34 சூத்திரத்துல அற்புதமாக விளக்கத்தை அளிச்சிருக்கார். மூன்று தாழியிலே தயிரை நிறைத்து கடைந்து வெண்ணெய் திரட்டினார் போலே மூன்று வேதத்திலும் மூன்று அக்ஷரத்தையும் எடுத்தது என்றும், ஆகையால் இது சகல வேத சாரம் என்று நம் சுவாமி பிள்ளை லோகாச்சாரியார் பதில் அளிக்கிறார். பூஹு புவஹ சுவஹா என்கிற வியாக்கிருதிகள் எண்ணப்படுகின்ற மூன்றையும் சர்வேஸ்வரன் தோற்றுவித்து அவற்றை தன் சங்கல்பத்தாலே ஓட வைத்து அவற்றில் இருந்து அகார உகார மகாரங்களாகிற மூன்று அக்ஷரங்களையும் கிரமமாக தோற்றுவித்தான். இப்படி எடுத்தபடியை பார்த்தால் மூன்று தாழிகளிலே தயிரை நிறைத்து அதை தனித்தனியே கடைந்து வெண்ணையை திரட்டினால் அந்த வெண்ணையானது மூன்று தாழி தயிரினடையவும் சாரம் என்று சொல்லலாம் இல்லையா? அதுபோல மூன்று வேதங்களின் சாரம் பிரணவம் என்று சொல்லலாம் என்கிறார் நம் சுவாமி. ஆக இந்த திருமந்திரத்தின் விளக்கத்தை ஒரு சிறிது இவ்விடத்தில் நாம் அனுபவித்தோம். இதன் வாயிலாக மேற்கொண்டு சில விஷயங்களை தொடர்ந்து நாம் அடுத்த பகுதியில் அனுபவிப்போமாக.
பாதூல ஸ்ரீனிவாசார்ய தனயம் வினயாதிகம் பிரக்ஞாநிதிம் பிரபத்யேகம் ஸ்ரீனிவாச மகாகுரும். சண்டமாருத வேதாந்த விஜயாதி ஸ்வசோக்துபிஹி வேதாந்த ரட்சகாயாத் மகாச்சார்யாய மங்களம்.